ஆட்ல بلاக் இருந்தால முற்றிலும் கரஞ்சிரும் ஆட் بلاக் கரஞ்சிரும் அதெல்லாம் சுத்தம் போய்டும் நாலு بلاக் இருக்குற ஒருத்தர் வந்து ரெண்டு மாசம் மட்டும் சாப்பிட்டு வந்து நல்லா ஆயிடுச்சு சொல்லி போயிட்டாரு வா அதனால தான் நான் இன்னும் அதை நல்லா செஞ்சு நல்லா இன்னும் தரமா வெச்சிருக்கீங்க அப்ப ஒரு மாசத்தியே உடம்பு வலியலாம் இருக்கலீங்க ரொம்ப பிஸ்கா இருக்கறேன் நல்லா இருக்கேன்னு சொல்றாங்க அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து ஃபீட்பேக் வெச்சு தான் நாங்க மருந்த வந்து மேலும் எப்படி நமக்கு சரியா சரி சரி ஊட்டி நல்லா பண்றது அப்படி பண்ணிட்டு இருக்கோம் இப்போ முழுமையா இது ஊட்டப்பட்ட நல்ல சத்து மருந்து இது நோய் எதிர்ச்சிக்கு கொடுத்து இந்த கொழுப்பு சம்பந்தமான அத்தனை பிரச்சனையும் சரி பண்ணுது ஃபேட்டி லிவர் போகிறதுனால ஜீர்ணசக்தி அதிகமாகுது பசி உண்டாகுது நல்லா சாப்பிட முடியுது உடம்பு தெம்பாக இருக்குது வேற ஏ ஒன்றுமே இல்லாதவங்க கூட ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் இது ஒரு பாட்டிலோ ரெண்டு பாட்டிலோ வாங்கி குடிச்சா ஃபேட்டி லிவர் எந்த நிலைமையில் இருந்தாலும் குறைஞ்சிட்டே வருது அதுக்கடுத்து கொழுப்பு கட்டிகள் இங்கே கையிலெல்லாம் இருக்கும் சின்ன நாற்கட்டிகள் ஆமாம் அது போகும் அது கரைஞ்சிருக்கும் அடுத்து ஜீரண சக்தி பசி நல்லா இருக்கும் இயற்கையை மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் பட்டனை அழுத்தவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை மருந்து நேர்களுக்கு வணக்கம் நம்மளுடைய பாரம்பரிய சித்த வைத்திய கூறிய விஜயரவன் ஐயா இருக்காரு இவரே ஹார்ட்டில் பிளாக்கு தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இருந்தாலும் சரி எத்தனை பிளாக் இருந்தாலும் சரி அதை அற்புதமா சரி பண்ணக்கூடிய மருந்து ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு அது மட்டும் இல்ல ஹார்ட் வீங்கிருக்கு லார்ட் வீல்ஸ் அந்த வால்வு சுருங்கி இருக்கு இல்ல வீங்கிருக்கு இருக்கு இல்ல அதுல கொழுப்பு நாள் அடைப்பு இருக்கு இல்ல கால்சியத்தினால் அடைப்பு இருக்கு அப்படின்னாலும் அதையும் சரி பண்ணுமா அதுக்கப்புறம் ஒன் கிரேட் டூ கிரேட் த்ரீ இருந்தாலும் சரி பண்ணுமா உடம்புல டீச்சல் கெட்ட கொலஸ்ட்ரால் எங்க இருந்தாலும் அதையும் சரி பண்ணுமா இப்படிப்பட்ட ஒரு மாம்பருந்து சொல்ல போனா உடனே நோயை சக்தி அதிகப்படுத்தி ரத்தத்தை கியூர் பண்ணி ரத்தத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடிய அற்புதமான மருந்துன்னே வச்சுக்கோங்களேன் சொல்லப்போனால் மொத்த நோய்க்கும் மொத்த மருந்து சொல்றாங்களே அப்படிப்பட்ட ஒரு மருந்து இருக்கு அது என்ன மருந்து என்ன என்ன பிரச்சனைகளை அதை சரி பண்ணும் அப்படின்ற முழுமையான தவளை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க வீடியோ போகலாம் ஐயா வணக்கம் ஐயா ஐயா நான் இன்றோட அற்புதமாக கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஹார்ட்ல எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் உடல்ல எவ்வளவு கொலஸ்ட்ரால் இருந்தாலும் கெட்ட கொலஸ்ட்ரால் இருந்தாலும் அதே மாதிரி ஃபேட் டெலிவரி சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் இருந்தாலும் உடம்பு நோய் சத்து கம்மியாக இருந்தாலும் மற்ற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு அற்புதமான மருந்துன்னு சொன்னீங்கல்ல அது என்ன மருந்து அதை எப்படி சாப்பிட சொல்லுங்க இது உணவுப் பொருட்களாலும் சில மூலிகை பொருட்களாலும் தயாரிக்கப்பட்டது இதுல குரு மருந்து எது சொன்னீங்க ஆமா இதுல ஒரு குரு மருந்து அதாவது இதயத்துக்குன்னு ஒரு குரு மருந்து இருக்கு இந்த நோய்க்கும் ஒரு குரு மருந்து குரு மருந்து இதயத்துக்குன்னு ஒரு குரு மருந்து இருக்கு அந்த குரு மருந்து இதுல கலந்துருக்கு கலந்துருக்கு நண்பர்களே இந்த மருந்துக்கு பேரு இதய அமிர்தம் அப்படின்னு வச்சிருக்காரு அது பேரே ஏவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இதயத்துக்கு அமிர்தம் அந்த இதயத்தவே தவியை புதுசா மாத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாமிர்தம்டா இது சொல்லுங்கப்பா இதுல எல்லாரும் இஞ்சி பூண்டு எலுமிச்சை சாறு தேன் ஆப்பிள் வினிகர்லாம் போட்டு செய்றாங்க ஆமா அது கலந்திருக்கு கூடவே சில மூலிகை சத்துக்களும் அமிர்தம் கலந்து நாம் செய்யறதனால இது விசேஷம் விசேஷமா இருக்கும் ரத்த நாள அடைப்புகள் நீங்குது பேட்டி லிவர் எந்த நிலைமையில் இருந்தாலும் குறைஞ்சிட்டே வருது அதுக்கடுத்து கொழுப்பு கட்டிகள் இங்கே கையில எல்லாம் இருக்கும் சின்ன நாற்கட்டிகள் ஆமா அது போகும் அது கரைஞ்சிரும் அடுத்து ஜீரண சக்தி அதிகமாகும் பசி நல்லா எடுக்கும் இதெல்லாம் இன்னும் இன்னும் டெஸ்ட் கொடுத்ததுல லேப் டெஸ்ட்ல அதிகமா இருக்கும் போன்ற கொடிய நோய்கள் எதிர்காலத்துல வராது இதை குடிச்சிட்டு இருக்கிறதுனால அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பொருளும் இதுல சேர்ந்துருச்சு சேர்ந்து அதனால வேற நோய்களும் வராது வேற நோய்களும் வராது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா ஹைபர் அசிடியும் அல்சர் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் ரொம்ப குறைவா குடிக்கணும் அஞ்சு மில்லி தான் குடிக்கணும் அசடிட்டி அல்சர் இல்லாதவங்க பதினஞ்சு மில்லி காலையில பதினஞ்சு மில்லி சாயங்காலம் நூத்தி ஐம்பது மில்லி வெந்நீர்ல கலந்து இதை குடிச்சிருக்கணும் மூணு மாசம் ஆறு பாட்டில் செலவாகும் சரியாயிருக்கும் நிறைய பேர் டெஸ்ட் பண்ணி கொழுப்பு அடைப்புகள் நீங்கிருச்சு என்ன வலியே இல்லை ஒரு மாசத்துலயே உடம்பு வலி ரொம்ப பிஸ்கா இருக்கிறேன் நல்லா இருக்கேன்னு சொல்றாங்க அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஃபீட்பேக்க வச்சுதான் நாங்க மருந்தை வந்து மேலும் எப்படி நமக்கு சரியா சரி சரி ஊட்டி நல்லா பண்றது அப்படின்னு பண்ணிட்டு இருக்கோம் இப்போ முழுமையா இது செறிவூட்டப்பட்ட ஊட்டப்பட்ட நல்ல சத்து மருந்து இது நோய் சக்தி கொடுக்குது இந்த கொழுப்பு சம்பந்தமான சரி ஒண்ணு லீவர் அதிகமாக பசி உண்டாகுது நல்லா சாப்பிட முடியுது உடம்பு தெம்பா இருக்குது இல்லாதவங்க கூட ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்கலாம் இது ஒரு பாட்டிலா ரெண்டு பாட்டிலோ வாங்கி குடிச்சாங்க எதிர்காலத்துல அவங்களுக்கு வேற வேற பெரிய பிரச்சனைகள் வராது சம்பந்தமானதோ கல்லீரல் சம்பந்தமான கொழுப்பு பிரச்சனைகளோ வராது கல்லீரல வேற பிரச்சனை இருந்தா அது மருந்து இருக்கு ஆனா கொழுப்பு பிரச்சனைனால இந்த உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே அது சரியாயிடும் அப்போ ஆர்ட்ல பிளாக் இருந்தாலும் முற்றிலுமா கரைஞ்சிரும் ஆர்ட் பிளாக் கரைஞ்சிருக்கு அதெல்லாம் சுத்தம் போயிடும் நாலு பிளாக் இருக்கிற ஒருத்தர் வந்து ரெண்டு மாசம் மட்டும் சாப்பிட்டு வந்து நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லி போயிட்டார் வா அதனால தான் நாங்கள் இன்னும் அதை நல்லா செஞ்சு நல்லா இன்னும் தரமாக வச்சிருக்கிறீங்க என்ன இருக்கீங்களே உங்களுக்கு ஹார்ட்டில் பிளாக் இருக்கா ஸ்ட்ரென்த் வச்சுருக்கீங்களா இல்லை ஆஞ்சோ பண்ணியிருக்கீங்களா நீங்கள் ஸ்ட்ரென்த் வைங்க ஆஞ்சோ பண்ணுங்கள் மருந்து மாத்திரைகள் எடுங்க மருத்துவர் சொல்கிற ஆலோசனைகளை கடைபிடிங்க இசிஜி கண்டுபிடிச்சேன் ஓகே மருத்துவம் எடுங்க அதே சமயத்துல இந்த மருந்து முழுக்க முழுக்க மருந்து மூலிகைகள் செய்யப்பட்டது அதுல முக்கியமா பல அறிவகை மூலிகைகள் அது மட்டும் இல்ல ஒரு குரு மருந்தும் இதை சேர்த்திருக்காரு அப்படின்ற போது பக்க விளைவுகளே இல்லாதது சின்ன குழந்தைங்க முதல் கொண்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்றாருன்னா அப்ப எவ்வளவு மருந்தை நுணுக்குமா பக்க விளைவு இல்லாத செஞ்சிருப்பான்னு பாருங்களேன் உங்களுக்கு ஆட்ல பிழா இருக்கா கவலைப்பட வேண்டாம் உடம்புல டீஜல் கெட்ட கொலஸ்ட்ரால் அதிக மருந்து காலம்புரா மாத்திர மருந்து பொட்னியா இருக்குன்னு சொல்லிட்டாங்களா கவலைப்பட வேண்டாம் கேட்டில் கிரேட் ஒன்னு இருக்கு கிரேட் டூ இருக்கு கிரேடு த்ரீ இருக்குன்னு சொல்லிட்டாங்களா கவலைப்பட வேண்டாம் இதுக்கு டேப்லெட் எட்டுனே இருக்கீங்களா கவலைப்பட வேண்டாம் இதுக்கான மருந்து மாத்திரை எழுதுறீங்களா கவலைப்பட வேண்டாம் கொழுப்பு கட்டி இருக்கு ஒரு சில கொழுப்பு கட்டில நவருது ஒரு சில கொழுப்பு கட்டி நவரல என்னதான் செய்யுது இது ஆபரேஷன் பண்ணாலும் திரும்பி வருதுன்னு சொல்றாங்க அப்படின்னு யோசனை இருக்கீங்களா சொல்லிட்டாங்களா பயப்படவே வேண்டாம் இருக்கவே இருக்கு இறுதிய அமிர்தம் அப்படின்ற ஒரு அற்புதமான மூலிகை இந்த மூலிகை மருந்தை எடுத்துட்டு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியம் ஆளுங்க ஐயாக்கிட்ட படிச்ச படதாரி மருத்துவர்கள் இருக்காங்க கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க உங்களுடைய பிரச்சனைகளையும் சொல்லி இந்த மருந்தை எடுத்துட்டு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியம் ஆளுங்க இது மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க மீண்டும் மீண்டும் அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ் நன்றி வணக்கம் வணக்கம் ஐயா வணக்கம்